வாப்பா ரவி, உட்காரு.
இருக்கட்டும்மா. பெரியய்யா கிளம்பிட்டாரா?
எங்க ரவி?
இல்லம்மா, நேத்தே ஐயா கிட்ட சொல்லியிருந்தேனே, உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லையேப்பா, என்கிட்ட எதுவுமே சொல்லல.
இங்க பாருங்கம்மா, பெரியய்யா எவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காருன்னு. இன்னைக்கு அவருக்கு செக்கப்புக்கு போனோம். ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் கூட வாங்கிட்டேன். நேத்தே சொல்லியிருந்தேன், உங்ககிட்ட சொல்லாம இருந்திருக்காரு.
அட ஆமா ரவி, நான் கூட மறந்து போயிட்டேனே. டேய் ரவி, பரவாயில்லடா, எனக்கு ஒரு பிள்ளை இருந்தா கூட இவ்வளோ பக்குவமாக பார்த்துக்குவானான்னு தெரியல. உன்ன மாதிரி ஒரு பிள்ளை என் வயிற்றுல பிறக்காம போச்சேன்னு கவலையா இருக்குடா.
அம்மா, இது என்ன பேச்சு? நான் உங்களுக்கும் பையன் மாதிரி தான். நீங்க எந்த கவலையும் பட தேவையில்லை. சரிம்மா, டைம் ஆச்சு, பெரியாவை கூப்பிடுறீங்களா? அதுக்கு அவசியமே இல்லப்பா, நானே வந்துட்டேன்.
எங்க இன்னைக்கு உங்களுக்கு ரெகுலர் செக்கப், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைல.
இங்க பாருமா, நானே மறந்து போயிட்டேன். அப்புறம் எங்கிட்ட உனக்கு ஞாபகப்படுத்துறது? இப்ப ரவியை பார்த்த பிறகு எனக்கே ஞாபகம் வருது. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரி ரவி, இவரை பத்திரமா கூட்டு போயிட்டு வா. அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு வந்து என்கிட்ட சொல்லுப்பா. இவர்கிட்ட கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டாரு.
<laughs> சரிங்கம்மா, டாக்டர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். சரி பெரியய்யா, நம்ம கிளம்புவோமா? ஆ வா ரவி, போலாம்.
ராணி கொடுத்து வச்சவங்க, இப்படி ஒரு பிள்ளை உங்களுக்கு பிறந்திருக்கான். எங்களையே இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறவன் பெற்றவங்களை இவ்வளோ நல்லா பார்த்துக்குவான். இப்படி ஒரு பிள்ளை எனக்கும் பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கடவுளே கடவுளே. எங்க இந்த ரமேஷ் இன்னும் ஆளையே காணோம். வருவானா மாட்டானா? ச்சே, இவனை நம்பினதே வேஸ்ட்டு. இன்னும் வந்திருக்கானா பாரு. ஐயோ.
ஹேய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதடி. அதான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் திரும்ப திரும்ப நோய் நோய் கால் பண்ணிட்டே இருக்க.
டேய், அப்பாயின்மெண்ட் 10 o'clockனு சொன்னேன்ல, இப்போ மணி பாரு 10:30 ஆச்சு. இவ்வளோ லேட்டாக வந்துட்டு ஏன் கால் பண்ணேன்னு என்னையவே வந்து கத்துறியா?
டேய், என்கிட்ட உன்னோட சவுண்டை ஏத்தி பேசணும்னு நினைக்காத. என்ன போனா போது பாவமேன்னு கூட வரேன். ஓவரா பேசின இப்படியே விட்டுட்டு நான் பாட்டு கிளம்பிடுவேன்.
என்ன போனா போது பாவம் மீன் வரியா? டேய், இதுக்கு நீ தான் காரணம். நியாயமா பார்த்தா உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கணும். போனா போதுன்னு நான் தான் அபார்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன். Okay, mind it.
ஓஹோ, மேடம் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பீங்களா? ஓகே, பிடிச்சு கொடுங்க. ஏன் இதுல உனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசுறியே?
டேய் இங்கே பாரு, இது என் ஃபேமிலிக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிரும். அதனால தான் நான் இப்போ அபார்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன். நீ தேவையில்லாமல் ஏதாவது பேசி என்ன டென்ஷன் ஆக்காத. வா போலாம்.
தெரியுதுல, ஃபேமிலிக்கு தெரிஞ்சா பிரச்சனையாயிரும் தெரியுதுல. அப்ப வாயும் கொஞ்சம் குறைச்சு பேசணும். ஓகே, நட.
எல்லாம் என் தலையெழுத்து. இவன்ட்ட வந்து கெஞ்சுற மாதிரி ஆயிப்போச்சு.
என்ன நடக்கிறியா இல்லை இப்படியே நின்று புலம்பிட்டே இருக்க போறியா? இவளுக்கெல்லாம் லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுத்துட்டே இருக்கணும், இல்ல நம்மளே தூக்கி சாப்பிட்டுருவா. ஏய், எப்ப என்னன்னு கேட்டுட்டு வா, நான் அப்படி உட்காந்துருக்கேன்.
இவன் ஒரு மனுஷன், இவனை கூப்பிட்டு வந்த பாரு, எல்லாம் ஏன் தப்பு தான்.
சிஸ்டர்.
சொல்லுங்க மேம், உங்க பேர் என்ன?
சிஸ்டர், என் பேர் மீரா. 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன்.
என்ன மேம் இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க? மணி பாத்தீங்களா? 10:30 ஆச்சு, இப்போ வந்திருக்கீங்க.
சாரி சிஸ்டர், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டாக்டர் எப்போ பார்க்கலாம்?
கொஞ்ச நேரம் போய் அப்படி உட்காருங்க மேடம், நான் கேட்டுட்டு வந்து சொல்றேன்.
ஓகே சிஸ்டர், கொஞ்சம் சீக்கிரமாக கேட்டு வரீங்களா?
சரிங்க மேடம், நீங்க போய் உட்காருங்க, எனக்கு வேற வேலை இல்லையா, நான் கேட்டு வந்து சொல்றேன். இப்பெல்லாம் இந்த மாதிரி பொண்ணுங்க தான் அதிகமாயிட்டாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் என்ன நினைப்பாங்க, தான் பிள்ளை ஒழுக்கமான பிள்ளை, நல்லா படிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இங்கே தினமும் 4-5 இந்த மாதிரி கேஸ் வந்துருது. ச்சே, எப்படி தான் பெற்றவங்களை ஏமாத்திட்டு இதுகளால தெரிய முடியுதோ தெரியல. கூட ஒருத்தன் வந்திருக்கான் பாரு, நல்லா தேவாங்க மாதிரி.
இவங்க சொல்கிறதையும் தப்பு இல்லையே, நம்ம பெற்றவங்களை ஏமாத்திட்டு. ச்சே, நான் இவனை நம்பி ஏமாந்து போயிட்டேன். இதை யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்படி ஒருத்தன் கூட வாழவும் எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால தான் இந்த குழந்தைய அபார்ட் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். கடவுளே, என்னை மன்னிச்சிரு.
இவ பாட்டுக்கு போய் அங்க உட்காந்துருக்கா. ஹேய், என்னடி நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க? என்ன சொன்னாங்க?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுமா, கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
எப்ப கேட்டு சொல்லுவாங்களாம்?
அது எனக்கு தெரியாது, நீ வேணா போய் கேட்டு வரியா?
இந்த திமுருக்கு ஒன்றும் குறைச்சிடலடி. சரி, நீங்க வெயிட் பண்ணு, நான் ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஏய், திடீர்னு எங்கடா போற? திரும்ப அவங்க கூப்பிடுற நேரத்துல நீ இல்லைனா? ப்ளீஸ் டா, எங்கேயும் போகாம இங்கேயே இரு.
ஏய், ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாத, இப்போ வந்துடுறேன்.
ச்சே, இவனெல்லாம் எந்த நேரத்தில் பெத்தாங்களோ தெரியல.
நானும் காலையிலேருந்து தேடி அலையிறேன், இந்த ரமேஷ் ஆளையே காணோமே, வந்தானா இல்லையா? ச்சே, மணி 10:30 ஆச்சு, 10 மணின்னு சொன்னானே, அப்படி பார்த்தா இந்நேரம் வந்திருக்கணுமே, எங்க போய் தொலைஞ்சான்? ஹாஸ்பிட்டல்ல ஒரு இடம் விடாம பார்த்துட்டேன், அப்படியே இருந்தா எப்படி மிஸ் ஆனா? எப்படியாவது வருவான். ஒருவேளை லேட்டாக கண்ட வந்திருப்பானோ? இருக்கலாம், நம்ம எதுக்கும் இங்கேயே வெயிட் பண்ணுவோம். மிஸ் மீரா.
சொல்லுங்க சிஸ்டர்.
என்ன, இந்த பொண்ணு பேர் மீராவா? அவன் சொன்ன பொண்ணும் மீரா தானே? ஒருவேளை இதுதான் அந்த பொண்ணும். டேய் ராஜீவ், விட்டுறாதடா, இந்த பொண்ணை வாட்ச் பண்ணிட்டே இரு, கண்டிப்பா இவ கூட வந்திருப்பான். எங்க போயிட்டான்? ஓகே, நம்ம இந்த பொண்ணை வாட்ச் பண்ணுவோம், அப்பதான் அவனை கேட்ச் பண்ண முடியும். உங்க கூட அந்த பையன் எங்க எங்க போயிட்டாரு?
இல்லை சிஸ்டர், இப்போ வந்துருவான்.
இங்க பாருங்க, அடுத்த பேஷண்ட் நீங்க தான், ரெடியா இருந்துக்கோங்க.
Okay sister. இந்த ரமேஷ்னால நான் இன்னும் எவ்வளோ அசிங்கப்பட போறேன்னு தெரியல.
ச்சே, இந்த பொண்ணை பார்க்கவே பாவமா இருக்கு. எப்படிதான் இவன்கிட்ட வந்து சிக்கினான்னு தெரியலையே. ச்சே, இவளை என்னென்ன கொடுமைப்படுத்திருக்கானோ தெரியல. அந்த ரமேஷ் மட்டும் வசமா சிக்கட்டும், இந்த பொண்ணுக்கு நான் கண்டிப்பா நியாயம் வாங்கி தருவேன். கண்டிப்பா அவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து முட்டிக்கு முட்டி தட்டல என் பேர் ராஜீவ் இல்லடா.
ரமேஷ்!
அச்சோ, அவன் வந்துட்டான் போலயே. அவன் கண்ணில் படக்கூடாது, ஓரமா நின்று என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏய், எதுக்கு இப்ப என் பேரை ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க? என்ன உனக்கு பிரச்சனை?
டேய் இல்லை, அடுத்த அப்பாயின்மெண்ட் நமக்கு தான், ரெடியாக இருக்க சொல்லியிருக்காங்க. அதான் நீ எங்கேயும் போகாத என்ன?
சரி.
மிஸ் மீரா.
சிஸ்டர்.
நீங்க உள்ள போலாம். நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
Excuse me doctor.
வாங்க. நீங்க தான் மிஸ் மீராவா?
எஸ் டாக்டர், நான் தான்.
இதை பாருங்க மிஸ் மீரா, நீங்க எதுக்காக அபார்ஷன் பண்றீங்கன்றது எனக்கு தேவையில்லை. ஆனா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. நீங்க ஒன்ஸ் இதை முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. இது உங்களோட பிற்கால வாழ்க்கையை கூட பாதிக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் குழந்தைய தள்ளி போடுறீங்கிற பேரில் ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுவே அதுக்கடுத்து அவங்களுக்கு குழந்தைய தங்க விடாமல் பண்ணிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் எதுக்கும் நல்லா யோசிச்சுட்டு முடிவெடுங்க. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா?
எனக்கு நல்லாவே புரியுது டாக்டர். ஆனால் எனக்கு இந்த குழந்தை வேணாம். நான் அபார்ட் பண்ணணும். நான் நல்ல முடிவெடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஓகே, இப்போ நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்களா இல்லை உங்கள் கூட யாராவது வந்திருக்காங்களா? ஆமாம், உங்கள் ரிப்போர்ட்டில் யார் சைன் போட போகிறது?
டாக்டர், அது ரமேஷ், என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
எங்கே அப்போ அவரை காணோம்? எஸ் டாக்டர், நான் இங்கே தான் இருக்கேன். ஓ, நீங்கள் தான் மிஸ்டர் ரமேஷா? கொஞ்சம் இப்படி வரீங்களா? சொல்லுங்க டாக்டர், என்ன விஷயம்? என்ன மிஸ்டர் ரமேஷ் இப்படி உடனே அபார்ட் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கீங்க? இதுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இன்னும் கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து கூட யோசிச்சு முடிவெடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கே பாருங்க டாக்டர், இது நாங்கள் எப்பயோ முடிவெடுத்தாச்சு. தயவுசெய்து அபார்ட் பண்ணுங்க. மேலும் மேலும் இந்த விஷயத்த பேசிட்டே இருக்காங்க, எனக்கு டைம் இல்லை. என்ன இப்படி பேசுறீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம? நல்லா தெரியுது, ஆல்ரெடி நல்லா முடிவெடுத்துட்டு தான் வந்திருக்கீங்க. சரி ஓகே, எனக்கு என்ன, உங்களோட ஃப்யூச்சர் நீங்கள் தான் யோசிக்கணும். சரி ஓகே மிஸ் மீரா, நீங்கள் போய் ரூமில் வெயிட் பண்ணுங்க, நர்ஸ் வருவாங்க.
Okay doctor.
Okay doctor, அப்போ நான் கிளம்பலாம்ல? ஓகே, நீங்கள் போய் ரிசப்ஷனில் வெயிட் பண்ணுங்க. இப்போல்லாம் அபார்ஷன் பண்ணுறது ட்ரெஸ் மாத்துற மாதிரி ஆகிப்போச்சு. எப்போதான் இவங்களாம் திருந்த போகிறாங்களோ தெரியல. கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம இதயமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறானே இந்த ரமேஷை. எப்படி தான் இவ்வளோ அரக்கனா பெத்தாங்களோ? ச்சே, எப்படி இவ்வளோ ஒரு மனுஷனால இவ்வளோ கேவலமா இருக்க முடியுது? டே ராஜீவ், எப்படியும் மனுஷங்க இருக்காங்கடா. அச்சச்சோ, இது யாரு? ஐயோ, ரவியும் அங்கிளும் வராங்க. அவங்க எதுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்காங்க? அச்சச்சோ, ரவி என்னை இங்க பார்த்தா அவ்வளோதான், நான் தொலைஞ்சேன். ஐயோ, நான் எங்க போய் ஒளியட்டும்? பேசாம அந்த பக்கமா போய் ஒளிஞ்சுக்கிருவோம், அதுதான் நல்லது. ஏய்யா, நீங்க இப்படி உட்காந்துருங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன். சரிப்பா ரவி. சிஸ்டர். சொல்லுங்க சிஸ்டர். பேர் சதாசிவம், ஹார்ட் பேஷண்ட், ரெகுலர் செக்கப்புக்காக வந்திருக்கோம். ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட்டும் வாங்கியிருக்கோம் சிஸ்டர். டாக்டர் எத்தனை மணிக்கு வராரு? டாக்டர் வரதுக்கு இன்னும் காமன் நேரம் இருக்கு சார். நீங்கள் போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வரவும் சொல்கிறோம்.
ஆ okay sister. பெரியய்யா, டாக்டர் வர இன்னும் கால் மணி நேரம் ஆகுமா? சரிப்பா ரவி, இதுக்கு பயந்துக்கிட்டு தான் இந்த ஆஸ்பத்திரி பக்கமே வரதில்ல. வந்தா இங்கேயே ஒரு நாள் பூரா போயிருது. என்ன செய்ய, நீயும் விட மாட்ற, வீட்டில் இருக்கவளும் விட மாட்றா. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன பெரியய்யா, இதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் பண்ணலாமா? நம்ம ஹெல்த் தானே முக்கியம். உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா ரவி? சரி ஓகே, இப்படி வந்து உட்காரு. எதுக்கு நீ நின்றுட்டு இருக்க? இன்னும் கால் மணி நேரம் ஆகுங்கிறாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்போமே. ம் சரிங்க பெரியய்யா.